Hello teachers, welcome to Asiriyar Tamizhan channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோஸோட கண்டினியூஸ் பார்க்க போகிறோம். அதாவது T N TET paper one paper two ரெண்டு பேப்பர்ஸுக்குமே வந்து யூஸ் ஆகக்கூடிய வகையில் இங்கிலீஷ் maths வீடியோஸ் தான் நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து நம்ம முதல் பதினைந்து வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். இன்னைக்கு வந்து பதினாறாவது கேள்வியிலிருந்து அடுத்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் ஒரு சின்ன ஒரு செகண்ட் கொஷினில் வந்து நம்ம ஒரு ஒரு நம்பர் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ஒருத்தர் வந்து நமக்கு கமெண்ட்ல வந்து சொன்னார். அந்த நண்பருக்கு வந்து நன்றி. செகண்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து அறுபது, ஆக்சுவலி வந்து அறுபது அறுபது வந்து சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நான் மவுஸில் ரைட் பண்ணும்போது வந்து சிக்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். ஆக்சுவலி சிக்ஸ்டி வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி வந்ததுன்னா நம்ம இதை அடிக்கும்போது தேர்ட்டி ஆகிடும். ஸோ தேர்ட்டியை பெருக்கும்போது four thousand six hundred something வரும். So four thousand six hundred and fifty வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இத்தனை நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் ஆக்சுவலி வந்து ஆன்சர் வரும். இதில் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூறு சதுர சென்டிமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாய் செலவாகுது அப்படின்னா இப்போ இது நூறால் வகுக்கும் போது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரும். ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு வரும். ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து பதினஞ்சால் பெருக்கும்போது நமக்கு உண்டான ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த six ninety seven point five ஜீரோங்கிறது கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இது எஸ்டர்டே கொஷினில் வந்து நம்ம அந்த மிஸ்டேக் பண்ணது. ஸோ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணியாச்சு. இப்போ கொஷின் நம்பர் பதினாறுக்கு போயிடலாம். ஓகேங்களா? பதினஞ்சு கொஷின் வரைக்கும் நேற்றே பார்த்தாச்சு. இப்போ பதினாறாவது வினா. Okay, find the area of the trapezium whose parallel sides are twenty four centimetre and twenty centimetre and the distance between them is fifteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் பார்த்துடலாம். இணை பக்கங்களின் அளவுகள் முறையே இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மற்றும் இருபது சென்டிமீட்டர், மேலும் உயரம் வந்து பதினைந்து சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் பரப்பளவை காண்க. We know the formula of trapezium. அதாவது சரிவகத்தின் ஃபார்முலா, சரிவகத்தின் பரப்புக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா half h into a plus b. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். So half h into a plus b, இதை நம்ம இதை அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான சம் தான். ஒன் பை டூ ஹெச் அதோட வேல்யூ வந்து பதினைந்து, ஏ பிளஸ் பி நம்ம ஒன்றா கூட ஆட் பண்ணி கூட போட்டுடலாம். ஏ பிளஸ் பி, ஏ வந்து என்ன டுவெண்ட்டி ஃபோர், பி வந்து என்ன இருபது, மொத்தமாக சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு. இது ஒன்றா போட்டுடலாம். ஓகே, இதை படிக்கும்போது பாருங்கள் என்ன வரும். இந்த ப்ராக்கெட்டை எடுத்துட்டு நீங்கள் வந்து வெறுமனே ஃபார்ட்டி ஃபோர் போட்டிங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். One two sir two, twenty two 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 twenty two two sir forty four. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை பெருக்குனீங்கன்னா என்ன வரும், பதினஞ்சு பெருக்கள் இருபத்தி ரெண்டு. ஓகே, இப்படி போகும்போது ரெண்டு பதினஞ்சு முப்பது, ரெண்டு பதினஞ்சு முப்பது, முந்நூற்று முப்பது எங்கே இருக்கு பாருங்க, இதோ. ஓகேங்களா? Option B is the right answer. Okay, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். செவன்டீன்த் கொஷின்ஸ்க்கு போயிடலாம்.
பரப்பளவு ஆயிரத்தி எண்பது சதுர சென்டிமீட்டர். இணை பக்கங்களின் அளவுகள் முறையே ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மற்றும் முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் உயரத்தை காண்க. இதுலயும் கொடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சரிவகத்தின் பரப்பளவு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்கறது வந்து உயரம் கேட்குறாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் சரிவகத்தின் பரப்பளவுக்கான formula half H into A plus B. So last சமுக்கும் நம்ம பார்த்தோம். சரிவகத்தின் பரப்பளவு half H into A plus B அப்படின்னா அதோட பரப்பளவு அவங்க கொடுத்துருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ஆயிரத்தி எண்பது ஓகே, ஈக்குவல் டு ஆஃப் அந்த ஃபார்முலா இருக்கிறது அப்படியே போட்டுக்கலாம். ஹெச்சோட வேல்யூ அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஹெச்சோட வேல்யூ ஹெச்ன்னு மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, பெருக்கல் ஏ பிளஸ் பி இது ரெண்டும் ஆட் பண்ணி வர விடையை இங்கே போட்டுக்க போகிறோம். நீங்கள் ஏ பிளஸ் பின்னு தனித்தனியாக போட போகிறது இல்லை, ஏன்னா நீங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்தால் தான் நம்ம ஸ்டெப்புக்கு மார்க் வரும். இங்கே நமக்கு ஆன்சர் என்ன அதுதான் வேணும். ஸோ ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, இங்கே அஞ்சு அஞ்சு பத்துக்கு மறுபடியும் ஜீரோ மீதி ஒன்று, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஒன்பது தொண்ணூறு புள்ளி ஜீரோன்னு வருது. தொண்ணூறு தான். ஓகேங்களா, ஜஸ்ட் நைன்ட்டி தான் வந்து ஆன்சராக இருக்குது. ஓகே, இப்போ வந்து அடிக்கலாம். இப்போ எப்படி அடிக்கலாம்? பகுதியும் தொகுதியும் அடிச்சிடலாம். அப்போது ஓ ரெண்டு ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ரெண்டு ஐம்பதுன்னு வரும். ஓகே, இப்போ நமக்கு ஹெச் தான் வேணும். ஸோ அப்போ இந்த பெருக்கல் இருக்கக்கூடிய நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். அப்படின்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது டிவைடட் பை இங்கே இருக்கிற நாற்பத்தி அஞ்சு இந்த பக்கம் கீழே வந்துடும். ஓகே, இந்த பக்கம் ஹெச் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ இது ரெண்டும் நம்ம கேன்சல் பண்ணோம்னா நமக்கு வர விடை தான் நமக்கான பதிலாக இருக்கும். சரி, போட்டு பார்க்கலாங்களா? அப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு இல்லைங்களா? தொண்ணூறு போயிடுச்சுன்னா என்ன இருக்கும்? பதினெட்டு இருக்கும். அப்படின்னா என்ன? பதினெட்டு இருந்துச்சுன்னா அங்கே பதினெட்டு, இங்கே ஒரு ஜீரோ, நூற்றி எண்பது. நூற்றி எண்பது நாற்பத்தஞ்சு அளவு வகுத்தீங்கன்னா எத்தனை முறை வரும்? ஃபோர் டைம்ஸ் வரும். நீங்கள் சிம்பிளாக ஃபைவ் டேபிளில் கூட அடிக்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது, நான் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டேன். அப்போ ஹெச்சோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சோட வேல்யூ வந்து இருபத்தி நான்கு. ஓகேங்களா? இது கேன்சல் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது இருபத்தி நான்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கேள்வி பதினெட்டாவது வினா பாருங்க. பரப்பளவை காண்க. என்ன பரப்பளவுனா ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமும் உயரமும், அதாவது ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமும் ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமும் உயரமும் ஏழு is to மூன்று என்ற விகிதத்தில் உள்ளன. அடிப்பக்கமும் உயரமும் பியும் ஹெச்சும் ஏழு is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. அதன் உயரம் நாற்பத்தி அஞ்சு எனில் அதன் பரப்பளவை காண்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க அடிப்பக்கமும் உயரமும் ஏழு is to மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப அடிப்பக்கம் உயரம் ஏழு is to மூணு அப்படின்றாங்க. இது ரெண்டுமே வந்து இனிமே எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் உயரமா base that is equal to B, பின்னு சொல்லுவோமா? B equal to பி ஈக்குவல் டு ஏழு. ஈஸ்ட்னு கொடுத்ததுனால பங்கு தானுங்க, அப்போ ஏழு எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? ஓகே, அடுத்து அடிப்பக்கம் உயரம். உயரம் எவ்வளோ? ஹெச், அது எவ்வளோ? மூணு எக்ஸ். ஓகேங்களா? த்ரீ எக்ஸ்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது ஆக்சுவலி வந்து ஜீரோ, சாரி இது equal equal to three x. Okay, அடுத்து இப்போ ஹெச்சோட வேல்யூ வந்து த்ரீ எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ த்ரீ எக்ஸோட வேல்யூ தான் நாற்பத்தி அஞ்சு. உயரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நமக்கு கணக்குப்படி மூணு எக்ஸோட வேல்யூ வந்து நாற்பத்தி அஞ்சு அவங்களே கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட்ல ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் உயரம் ஏழு is to மூன்று. அடிப்பக்கம்ன்றது பி, அப்போ ஏழு ஈஸ்ட்னு சொன்னால் மொத்தம் பங்குன்னு தான் அர்த்தம், நம்ம எக்ஸ்ன்னு தான் எடுத்துக்கணும். மொத்தமாக இதை வந்து ஏழுன்னு எடுத்துக்கூடாது, ஏழு எக்ஸ். அது எவ்வளோ வேணா இருக்கலாம், ஏழா இருக்கலாம், பதினாலா இருக்கலாம், இருபத்தொன்னா இருக்கலாம், அது எவ்வளோ வேணா இருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இப்போ அதே மாதிரி உயரம்னு பார்க்கும்போது மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன்னா அது ஈஸ்டில் இருக்கிறதுனால. விகிதத்தில் இருந்தால் நம்ம எக்ஸ் ஒய் ஜட்னு ஏதாவது ஒரு ஷேராக தான் எடுத்துக்கணும். மூணு எக்ஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு அப்படின்னா ஒரு எக்ஸோட வேல்யூ என்ன? பதினஞ்சு நல்லா தெரியுது நமக்கு இல்லையா? ஒரு எக்ஸோட வேல்யூ பதினஞ்சு. ஒரு எக்ஸோட வேல்யூ வந்து பதினஞ்சுனா அப்போ ஏழு நமக்கு தேவையானது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உயரம். ஏழு எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா ஏழு எக்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ ஏழு பெருக்கல் பதினஞ்சு, அப்போ ஏழு பைத்தி எழுபது, பதினஞ்சால் பெருக்கலாம், ஏழு பைத்தி எழுபது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ நூற்றி அஞ்சு. ஹெச்சோட வேல்யூ வந்து நூற்றி அஞ்சு. இப்போது பியோட வேல்யூ, நம்ம பியோட வேல்யூ ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். B equal to three x. Three எக்ஸ்னா என்னன்னா நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஓகே, அப்போ தான் இது ஏழு is to மூணு அப்படின்ற விகிதத்தில் இருக்கும். இது ரெண்டும் தெரிஞ்சிச்சுன்னா இணைகரத்தின் பரப்பு ரொம்ப ஈஸி. இது ரெண்டும் பெருக்கிறது தான் விடை. நூற்றி அஞ்சு பெருக்கல் நாற்பத்தி ஐந்து, இது ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கணும்னா என்னவோ அதுதான் விடை. எப்படி சார் கே சொல்றீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன இணைகரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பி இன்ட்டு ஹெச். இப்போ நூற்றி அஞ்சு பெருக்கல் நாற்பத்தி அஞ்சு ரெண்டுத்தையும் பெருக்குனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு சதுர சென்டிமீட்டர். ஓகேவா? இவ்வளோதான் ஆன்சர். பத்தொன்பதாவது கேள்வி, ஒரு சாய் சதுரத்தின் ரோம்பஸ் ஒரு சாய் சதுரத்தின் மூலைவிட்ட அளவுகள் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். பெரிய மூலைவிட்டத்தின் அளவு சிறிய மூலைவிட்ட அளவை போன்று மூன்று மடங்கு எனில் அதன் பரப்பளவை காண்க. நமக்கு சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கான formula half into half one half into D one D two, இவ்வளோதான். ஸோ அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டி ஒன் டி டூ எப்படி எடுத்துக்கலாம், ஒரு ஏதோ ஒன்று சின்னதுன்னு எடுத்துக்கலாம். ஒரு சாய் சதுரத்தின் மூளை விட்ட மூளைவிட்ட அளவுகளின் கூடுதல், இது ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி நாலு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி நாலு வரும். பெரிய மூளைவிட்டத்தின் அளவு சிறிய மூளைவிட்டத்தின் அளவை போல மூன்று மடங்கு. நீங்கள் வேணா யோசிச்சு பாருங்க உட்காந்து, இதுக்கெல்லாம் பெருசாக சம்மு போட தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் அப்படி இமேஜினேஷன் பண்ணி உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நல்லா பாருங்க.
என்ன கொடுக்குறாங்க? கூடுதல் இருபத்தி நாலு வரணும். ரெண்டு மூலை விட்டத்தோட கூடுதல் வந்து இருபத்தி நாலு வரணும். பெரிய மூலை விட்டத்தின் அளவு வந்து சிறிய மூலை விட்ட அளவு போல மூணு மடங்கு வரணும். இருபத்தி நாலு வர்றது எதெல்லாம் வரும்னு பாருங்களேன். இருபத்தி நாலு எதெல்லாம் கூட்டினா இருபத்தி நாலு வரும். கூட்டினால் இருபத்தி நான்கு வர மாதிரி ரெண்டு எண்கள் சொல்லுங்க. ஒன்று நாலு, ஒன்று இருபதுன்னு எடுத்துக்கலாமா? இது ரெண்டும் கூட்டினா இருபத்தி நாலு வரும். அப்ப ஒன்று வந்து இன்னொன்னுத்தோட மூணு மடங்கா இருக்கும். இது நாலுனா இது மூணுனா பன்னெண்டா இருக்கும். இல்லை, அப்ப இது அப்படி இல்லைன்னா அப்போ நாலும் இருபதும் கிடையாது. அப்ப இன்னொரு ஆப்ஷன் வேற ஏதாவது. அப்ப இது இது பதினாலு, இது பத்துன்னு எடுத்துக்கலாமா? அப்ப இது வந்து இதோட மூணு மடங்கா? அதுவும் இல்லை. வேற எப்படி எடுத்துக்கலாம்? இது ஆறு, நாலுக்கு அப்புறம் ஆறுன்னு எடுத்துக்கலாம். ஆறு இது பதினெட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்ப இது இதோட மூணு மடங்கா? பதினெட்டுன்றது இதோட மூணு மடங்கா? கரெக்டா வருதுங்க. அப்ப சிறிய மூலைவிட்டத்தோட அளவு வந்து ஆறுனும் பெரிய மூலைவிட்டத்தோட அளவு வந்து பதினெட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சிறிய மூலைவிட்டத்தோட அளவு மூன்று மடங்கு வந்து பெரிய மூலைவிட்டம் வந்துருச்சு. ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி நாலு வந்துருச்சு. இப்போ இதோட பரப்பளவு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பரப்பளவுக்கான ஃபார்முலா சாய் சதுரத்தின் பரப்பளவு equal to half into D one D two. D one வந்து ஆறு, டி டூ வந்து பதினெட்டு. இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. இப்போ ஆறு ஒம்பது ஐம்பத்தி நான்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி சதுர சென்டிமீட்டர், சதுரன்ற வார்த்தையும் பயன்படுத்தி எழுதலாம். அடுத்த கேள்வி இருபதாவது கேள்வி பாருங்க. ஏ பெரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து முறை ஏ போட்டு போட்டுருக்காங்க. அஞ்சு முறை ஏ, அஞ்சு முறை ஏ போட்டா அப்போ என்ன வரணும்? ஏ பவர் ஃபைவ்னு அர்த்தம் இல்லையா? எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏவே. ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒன்று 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 இருக்கிறதா கன்சிடர் பண்ணீங்கன்னா ஒன்று தான் அர்த்தம். அடிமானங்கள் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாம். ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று ஐந்து. இந்த தான் இதோட ஃபார்முலா படி தான் இது வந்து வருது. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? பத்து சாரி நூறின் அடுக்கு பத்து, நூறின் அடுக்கு பத்து. இதில் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்டோம். மொத்தம் எத்தனை பூஜ்ஜியம் இருக்குன்னு கேட்குறாங்க. அதாவது ஒன்னின் அடுக்கு பத்து இல்லை பத்தின் அடுக்கு பத்துன்னு போட்டோம்னா பத்தை வந்து பத்து முறை போடணும் இல்லையா? பத்து பத்து முறை போட்டால் எத்தனை பூஜ்ஜியம் வரும்? பத்து பூஜ்ஜியம் தான் வரும். இதுவே நூறை பத்து முறை போடுறீங்க, அதான் அர்த்தம். நூறின் அடுக்கு பத்துனா ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை. அதே மாதிரி பத்து முறை போட்டீங்கன்னா ஒவ்வொரு நூறுலையும் ரெண்டு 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 ஜீரோ இருக்கும். அப்போ பத்து ரெண்டு இருபது பூஜ்ஜியங்கள் மொத்தமாக வரும்.
ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். Six square into six power m that is equal to six power five. இங்கே ஒரு ஃபார்முலா இருக்குது, நான் ஏற்கனவே சொன்னது தான். பெருக்கலில் அடிமானங்கள் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாம். A power m into a power n that is equal to a power m plus n. அந்த மாதிரி தான். இப்போது ஆறின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஆறின் அடுக்கு எம். இது நீங்கள் எப்படி எழுதுவீங்க? பெருக்கல்ல அடிமானங்கள், அடிமானங்கள்னா இந்த இந்த நம்பர் ஆறுன்றது சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாம். ரெண்டு கூட்டல் ரெண்டு கூட்டல் எம் அப்படின்னு கூட்டிக்கலாம். இது எதுக்கு சமம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆறின் அடுக்கு ஐந்துக்கு சமம்னு சொல்லிட்டாங்க. ஆறின் அடுக்கு ஐந்துக்கு சமம். அப்ப இந்த சமப்படுத்தும் பொழுது இங்க ஆறின் அடுக்கு டூ பிளஸ் எம்னு இருக்கு, அந்த பக்கம் ஆறின் அடுக்கு ஐந்துன்னு இருக்கு. இப்படி அடிமானங்கள் சமமா இருந்தா இது ரெண்டுத்தையும் விட்டு இதை ஈக்குவல் பண்ணிக்கலாம். Two plus m that is equal to five. அப்போ m that is equal to five. இந்த கூட்டல் இருக்கிற ரெண்டு அந்த பக்கம் வந்துச்சுன்னா minus two. Five minus டூன்னா வரும் த்ரீ. இதுதான் ஆன்சர். இவ்வளோலாம் சுற்றி வளைக்க தேவையில்லை, நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சிக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, சிக்ஸ் பவர் எம் இருக்குது. அப்போ அடிமானங்கள் சமமாக இருக்குன்றனால அடுக்குகளை கூட்டிக்கிறோம். ரெண்டு கூட்டல் எம், டூ கூட்டல் எம் ஈக்குவல் டு ஃபைவ்னா உங்களுக்கு நல்லா தெரியுது. ஏதோ ஒரு எண்ணு கூட ரெண்டு கூட்டினா அஞ்சு ஆகுதுன்னா அந்த எண்ணு என்ன, மூணு தானே. அது சிம்பிள் பார்த்தோன்னே அடிச்சுட்டு போயிடலாம். இருபத்தி மூணாவது கேள்வி, ஃபைண்ட் the value. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மைனஸ் ஒன்னின் அடுக்கு ஆறுன்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி எழுதுவீங்க? மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று இப்படியே போகும் இல்லையா? நல்லா பாருங்க. இப்போது உதாரணத்துக்கு நான் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பவர் ஆறு இல்லை மைனஸ் ஒன்று பவர் மூணுன்னு கொடுக்குறேன். இப்படி என்ன, இதுதான் ஆன்சர் இல்லையா? மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. அப்போ ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒன்று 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 தான் விடை. ஆனால் குறிகளை பெருக்கும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ plus into minus minus, minus ஒன்று தான் விடை. இதுவே மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பவர் நாலுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. அப்போ என்ன ஆகும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, திரும்பியும் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, திரும்பியும் minus into plus minus into minus ப்ளஸ்ன்னு ஆகிடும். அப்போ என்ன ஆச்சு? ப்ளஸ் ஒன்று தான். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா மைனஸ் ஒன்னோட அடுக்கு வந்து ஒற்றை எண்ணாக இருந்தால் விடை மைனஸ் ஆகும். மைனஸ் ஒன்னின் அடுக்கானது இரட்டை எண்ணாக இருந்தால் ப்ளஸ் ஒன்னும் வரும். இப்போ கணக்கு வந்துடலாம். இங்கே பாருங்க, நீங்களே சொல்லுங்க. மைனஸ் ஒன்னின் அடுக்கு வந்து இரட்டை எண்ணா இருந்துச்சுன்னா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. பக்கத்தில் மைனஸ் ஒன்னோட அடுக்கு வந்து ஏழு அப்படின்னா ஒற்றை எண்ணா இருந்துச்சுன்னா வர விடை வந்து மைனஸ் ஒன்று. அதே மாதிரி மூணாவது கணக்கு மைனஸ் ஒன்று பவர் எட்டு, எட்டுங்கிறது என்ன? Even number. அப்போ எத்தனை முறை நீங்கள் மைனஸ் போட்டு பாருங்க, ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் ஒன்று. கீழே வந்து பாருங்க, மைனஸ் ஒன்று power three odd number minus ஒன்று. இங்கே மைனஸ் ஒன்று பவர் அஞ்சு மைனஸ் ஒன்று. இப்போ நீங்கள் அடிக்கலாம், இது வந்து ப்ளஸ் ஒன்று. இப்போ வேணால் நீங்கள் அடிச்சு பாருங்களேன், மேலே இருக்கிறது என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடுமா? Minus into plus minus minus ஒன்று தான் வரும் மேலே. கீழே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் ஒன்று ஒன்று. இப்போ என்ன ஆச்சு விடை? ஒன்று ஒன்றுனாக்கா ஒன்று தான் அர்த்தம். கீழே எங்கேயோ ஒரு இடத்துல மைனஸ் இருக்குது, அதனால் விடையிலையும் மைனஸ் ஒன்று வரும். அப்போ மைனஸ் ஒன்றுங்கிறது தான் சரியான விடை. ரொம்ப குட்டி கணக்கு, பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடலாம். அதை ரொம்ப வெரி சிம்பிள். ஸோ ஓகே, அடுத்து கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான கொஷினு. பியோட மதிப்பு வந்து மைனஸ் இரண்டு, கியூவோட மதிப்பு வந்து ப்ளஸ் ஒன்று, ஆரோட மதிப்பு வந்து மூன்று எனில் three P square three P square Q square R இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ த்ரீயோட வேல்யூ த்ரீ தான், பி ஸ்கொயரோட வேல்யூ பி ஸ்கொயர்னா மைனஸ் டூவா, அதை ரெண்டு முறை போடுங்க, மைனஸ் டூ மைனஸ் டூ. ஓகேவா? நீங்கள் வேணால் ப்ராக்கெட்டில் கூட போட்டுக்கலாம். அடுத்து கடைசியாக பி ஸ்கொயர் த்ரீ போட்டோம், பி ஸ்கொயர் போட்டோம். அடுத்து கியூ ஸ்கொயர், கியூ ஸ்கொயர்னா ரெண்டு முறை ஒன்று போடணும், நீங்கள் ப்ராக்கெட்டுக்குள்ளே கூட போட்டுக்கங்க. லாஸ்ட்டாக என்ன இருக்குது? ஆர். ஆரோட மதிப்பு என்ன? மூணு, வெறும் மூணு, அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை சுருக்கலாங்களா? இந்த மூணு அப்படியே தான் இருக்கும். இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது ரெண்டு ரெண்டு நாலு, அதுக்கு முன்னாடி குறிகளை பெருக்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் நாலு. அப்புறமா அங்கே என்ன இருக்குது? ப்ராக்கெட்டுக்குள்ளே ஓர் ஒன்று ஒன்று தான் இருக்குது, ஓர் ஒன்று ஒன்று. கடைசியாக இந்த மூணு அப்படியே இருக்குது. இது எல்லாம் அப்படியே பெருக்குங்களேன். மூணாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு தான், பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. இதோ இருக்கா? Thirty six is the right answer. Okay, நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறதுனால வச்சுக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து இதெல்லாம் ரைட் பண்ணி எழுதி கூட வச்சுக்கலாம். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி. ஒரு முக்கோணத்தில் ஒரு வெளிக்கோணம் எழுபது டிகிரி மற்றும் அதன் இரண்டு உள்ளெதிர்கோணங்கள் சமம் எனில் அக்கோணத்தின் அளவானது என்ன?
அந்த எந்த கோணத்தின் அந்த சமம்னு சொல்றோம் இல்லையா, உள் எதிர்கோணங்கள் சமம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கோணங்கள். இப்போ ஒரு முக்கோணம் போட்டுக்கிட்டேன், நானே போட்டுக்கிறேன், முக்கோணம் போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்துல என்ன ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு பேசிக்கான ஒரு ச ஒரு ஒரு தகவல் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஏற்கனவே சொன்னது தான், ஃபர்ஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல், இந்த மூன்று கோணங்களின் கூடுதல் எப்பொழுதும் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு நேர்கோட்டில் அமையக்கூடிய கோணம் எப்பொழுதும் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கேள்விக்கு வாங்க. இந்த முக்கோணத்தை பாருங்க, இது வந்து ஒரு நேர்கோடு. அப்போ இதுல இங்கிருந்து இது வரைக்கும் வந்து ஒரு நூற்றி எண்பது டிகிரி. இதுல வந்து இந்த முக்கோணம் இந்த மாதிரி போகுது. இதுல இதோட மதிப்பு வந்து எழுபது டிகிரின்னு சொன்னால், வெளிக்கோணம்ன்றாங்க, அதனால வெளியே போட்டிருக்கேன். எழுபது டிகிரின்னு சொன்னால் அப்ப மீதி இங்க இருக்கிறது என்னதான் வரும்? நூத்தி பத்து தான் வரும். நூத்தி பத்து டிகிரி தான் வரும். அப்ப நல்லா பாத்துங்க, இது நூத்தி பத்து டிகிரியா இருந்தால் மீதி இருக்கு நூத்தி எண்பதுல மீதி இருக்கிறது எழுபது தான் இருக்குது. அப்ப இங்க பாதி கொடுத்தா முப்பத்தி அஞ்சு, இந்த பாதி வந்து முப்பத்தி அஞ்சு, இந்த பாதி வந்து முப்பத்தி அஞ்சு. அதன் கேள்வினா, ஒரு முக்கோணத்தில் வெளிக்கோணம் இது எழுபது டிகிரியா இருந்தால் அதன் இரண்டு உள்ளெதிர்கோணங்கள், எதிர்கோணங்கள்னா இது ஒண்ணு இது ஒண்ணு, இது ரெண்டும் சமமா இருந்தா அப்படின்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சா இருக்கு. ஓகேங்களா? அது என்ன அளவுனா முப்பத்தி அஞ்சு தான். ரொம்ப சிம்பிளான கேள்விதான். ஜஸ்ட் அப்படி கான்செப்ட் யோசிச்சு நீங்க நிதானமா பண்ணணும். இரண்டு தள உருவங்கள் சர்வசமம் எனில் அவை, if two plane figures are congruent then they have dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு தள உருவங்களும் சர்வசமம். சர்வசமம்னா என்ன அர்த்தம்? சர்வமும் சமம், அனைத்தும் சமமாக இருக்கும். சம அளவு உடையவையா? ஆமா, சம அளவு உடையவாக இருக்கும். சம வடிவமா? ஆமா, சம வடிவமாக இருக்கும். சம கோண அளவா? ஆமா, சம கோண அளவாகவும் இருக்கும். சம அளவும் சம வடிவமும் உடையவையா? ஆமாம், சம அளவும் சம வடிவமும் உடையவை. அப்போ இதுல இது மட்டுமானா இல்லை, இது மட்டுமானா இல்லை, இது மட்டுமானா இல்லை, இது ரெண்டுமேனா ஆமா. அப்ப இது ரெண்டுமே சம அளவுமா இருக்கும், சம வடிவமாகவும் இருக்கும். இப்போ சம பக்கம் கோணம் மூணு மூணு மூணுன்னு எடுத்துக்கிட்டேன். அப்ப ஆக்சுவலி இரு தள உருவங்கள் சர்வசமம்னா இதே மாதிரி நான்கு மூன்று பக்கமும் மூன்று மூன்றாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கோணம் தான் சர்வசமம்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி ஓகேங்களா, மூணு கோடு போடுறது. சரி, அடுத்து பார்க்கலாமா? நூ அடுத்த வினா வந்து இருபத்தி ஏழாவது வினா, இருபத்தி ஆறு முடிச்சிட்டோம். பின்வருவனவற்றுள் எது தள உருவங்களின் சர்வசம தன்மையை சோதிக்க பயன்படும்? இப்போ நீங்க சர்வசமம்னு சொல்லிட்டீங்க, ஆமா, இதுவும் அதுவும் சர்வசமம்னு சொல்லிட்டோம். இதுவும் வந்து எல்லா பக்கமும் மூணு, இதுவும் வந்து எல்லா பக்கமும் மூணுன்னு சொல்லிட்டோம். இது ரெண்டும் சர்வசமம்னு நீங்க எப்படி சொல்வீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, இந்த ரெண்டு பக்கமும் இதுவும் மூணு, இதுவும் மூணு, இது மூணு, இதுவும் மூணு, இது மூணு, இது மூணு அப்படின்றது மாதிரி மேற்பொருத்தும் முறை. இதை தூக்கி இது மேலே வச்சீங்கன்னா பக்காவாக ஃபிக்ஸ் ஆகும். அப்படி ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆச்சுன்னா அது வந்து சர்வசமம். மேற்பொருத்தும் முறை மூலியமா தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, பாஸ்கல் ட்ரையாங்கிள்.
பாஸ்கல் ட்ரையாங்கிள் முக்கோண பாஸ்கல் முக்கோணத்தில் ஆறாவது வரிசை யாது? ஆறாவது வரிசை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கொடுத்துருக்கிறதா பாஸ் பாஸ்கல் முக்கோணம். நல்லா பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்ல ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் எல்லாமே இந்த கார்னர் சாய் முதல் வரிசை சாய்வு எல்லாமே சாய் வரிசை எல்லாமே ஒன்று, இந்த பக்கம் எல்லாமும் ஒன்று. நடுவில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஒன்று இது ரெண்டு அப்படி கூட்டு, அப்புறம் இந்த ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே மூணு, அப்புறம் இது ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே மூணு. அடுத்து அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று மூணு கூட்டி நாலு இங்கே, இங்கே பார்த்தீங்கன்னா மூணு மூணு கூட்டி ஆறு இங்கே, மூணு ஒன்று கூட்டி நாலு இங்கே. ஓகேங்களா? எனக்கு ஒன்னெல்லாம் அப்படியே இருக்கும், டிஃபால்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் தான் பாஸ்கல் முக்கோணம். இந்த முக்கோணத்தில் ஆறாவது வரிசை கேட்குறாங்க. இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு. ஒன்று அஞ்சு பத்து பத்து அஞ்சு ஒன்றுங்கிறது தான் விடை. எங்கே இருக்கு? இதை இருக்கு பாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பாஸ்கல் ட்ரையாங்கிள் வச்சு ஒரு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாஸ்கல் முக்கோணத்தில் ஐந்தாவது சாய்வு வரிசையில் உள்ள அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசம் என்ன? The difference between the consecutive terms of the fifth slanting row containing four elements of the Pascal triangle. என்ன சொல்றாங்கன்னா இதுல வந்து ஸ்லாண்டிங் ரோனா இது வந்து இங்கிருந்து பாருங்க, இங்கிருந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரோ, உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து செகண்ட் ஸ்லாண்டிங் ரோ, இது தேர்ட் ஸ்லாண்டிங் ரோ, இது ஃபோர்த் ஸ்லாண்டிங் ரோ, இதுதான் வந்து ஃபிஃப்த் ஸ்லாண்டிங் ரோ. இப்போ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசம்னா இப்போ ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் இருக்கக்கூடிய பொது வித்தியாசம் நாலு, அஞ்சுக்கும் பத்துக்கும் இருக்கக்கூடிய பொது வித்தியாசம் பத்து. அதுக்கு அடுத்து வந்து ஆக்சுவலி வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்து இருக்கக்கூடியது ஆக்சுவலி வந்து முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கணும் இந்த இடத்துல. இதுக்கு முன்னாடி இருக்கிற பாஸ்கல் ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ இங்கே இருக்கு பாருங்களேன், ஒன்று அஞ்சு பதினஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ இங்கே என்ன இருக்கணும்? ஒன்று அஞ்சு பதினஞ்சு முப்பத்தஞ்சு இருக்கணும். அப்போ முப்பத்தி அஞ்சு இங்கே இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது. அப்போ பொது வித்தியாசம் வந்து நாலு பத்து இருபதுன்னு வரணும். எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏவிலேயே அந்த ஆன்சரை கொடுத்துருக்குறாங்க. பாஸ்கல் முக்கோணம் புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். கடைசி கொஸ்டின், பாஸ்கல் முக்கோணத்தில் ஒன்பதாவது வரிசையில் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்குறான். இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பாஸ்கல் ட்ரையாங்கிள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லாட்டி ஞாபகம் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேள்விக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பயுமே பாஸ்கல் ட்ரையாங்கிளில் ஃபர்ஸ்ட் ரோவில் ஒன்று தான் இருக்கும், ரெண்டாவது ரோவில் ஒன்று ஒன்று, இது ரெண்டு ஒன்று ஒன்று தான் இருக்கும். இது மூணாவது ரோ, நாலாவது ரோ, அஞ்சாவது ரோ, ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த ரோவோட கூட்டுத்தொகை என்னவா ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அப்படியே டபுளாக ரெண்டு ஆகுது, ரெண்டு டபுளாக நாலு ஆகுது, நாலு அப்புறம் எட்டு ஆகுது, அப்புறம் பதினாறு ஆகுது, பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆகுது, முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஆகுது, அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு ஆகுது. அப்போ ஒன்பது, இது எட்டாவது வரிசையில் நூற்றி இருபத்தெட்டுனா அப்போ ஒன்பதாவது வரிசையில் இது ரெண்டு மடங்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இரநூற்று ஐம்பத்தி ஆறு. அப்போ இதுதான் சரியானது. ஓகேங்களா?
ஓகே டீச்சர்ஸ், இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து maths கொஷினுக்கு உண்டான ஆன்சர் வந்து எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துருக்கோம். அடுத்து வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த சம் இந்த மாதிரி டவுட்டாக இருக்கிற சம்ஸுங்களை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் இந்த எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கிடையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் எம்சிக்யூஸ் இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்குது. ஆல் சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோட காஸ்ட் என்ன நான் சொல்கிறேன், ஜெராக்ஸ் காஸ்ட் தான் வரும். ஓகே, மற்றபடிக்கு வந்து நீங்கள் இந்த கண்டினியூஸாக ஃப்ரீ வீடியோஸ் தான், ஃப்ரீ கிளாஸஸ் பாருங்கள். மேக்ஸ்லேயும் இங்கிலீஷ்லேயும் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you thank you teachers.